பெருமாளின் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் திருப்புல்லாணி ஆதி ஜெகநாதர் கோவில் தொன்னூற்றாறாவது திவ்ய தேசம். இங்கு ராமர் சயன நிலையில் இருப்பது இத்தலத்தின் சிறப்பம்சம். பெருமாள் காட்சி தந்ததாக கூறப்படும் அரச மரம் பல நூற்றாண்டுகளாக இருப்பது மேலும் சிறப்பு. சீதையை மீட்க இலங்கை சென்ற ராமர் கடலில் பாலம் அமைப்பதற்காக சமுத்திரராஜனிடம் அனுமதி கேட்டு மூன்று நாட்கள் காத்திருந்தார். அப்போது தர்பை புல்லின் மீது சயனம் கொண்டார். இதன் அடிப்படையில் இங்கு ராமர் ஆதிசேஷன் மீது தர்பை விரித்து அதில் சயனிக்கும் வகையில் சிலை வடிக்கப்பட்டுள்ளது. சீதையை மீட்க செல்லும் முன் தங்கிய தலம் என்பதால் சீதை இல்லை. ராமர் வழிபட்ட இத்தலத்தில் அதிகாலையில் சேதுக்கரை கடலில் நீராடி இங்கு பிரசாதமாக தரப்படும் பால் பாயசத்தை அருந்தினால் பிள்ளை வரம் கிடைக்கும் என்பது ஐதீகம். ஜெகநாதர் இங்கு முழுமையாக காட்சியளிக்கிறார். இதனால் இத்தலம் தட்சிண ஜெகநாதம் என்று அழைக்கப்படுகிறது. இத்தலத்தில் மகாவிஷ்ணுவின் ஐந்து வடிவங்களையும் மூன்று கோலங்களையும் தரிசிக்கலாம். திருப்புல்லாணியிலிருந்து நான்கு கிலோமீட்டர் தூரத்தில் சேதுக்கரை உள்ளது. ராமர் இங்கிருந்துதான் இலங்கை செல்ல பாலம் அமைத்தார். இங்கு கோவில் கொண்டிருக்கும் பெருமாளை உள்ளமுருக வழிபட்டு வாருங்கள். பிறகு உங்கள் வாழ்க்கையிலும் சர்வமங்கலங்களும் சித்திக்கும். ராமநாதபுரத்திலிருந்து பத்து கிலோமீட்டர் தூரத்தில் கோவில் உள்ளது. இந்தியாவின் அனைத்து நகரங்களிலிருந்தும் இங்கு வர போக்குவரத்து வசதி உள்ளது. காலை ஏழு மணி முதல் பகல் பனிரெண்டு மணி வரையிலும், மாலை மூன்று முப்பது மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரையிலும் கோவில் திறந்திருக்கும்.